Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்கு போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ பார்த்திங்கன்னா ஒரு kitchen counter top makeover video தான். பட் இதுக்காக நான் வந்து எந்த திங்ஸும் வந்து புதுசாக வாங்கலை. அதே போல் நம்மளோட க்ரியேட்டிவிட்டிக்கு ஏற்ற மாதிரி நம்ம இருக்கக்கூடிய திங்ஸையே வந்து எப்படி ஆர்கனைஸ்டாக பண்ணி நம்ம வந்து க்ரியேட்டிவாக நம்ம கிச்சனை கொஞ்சம் வந்து நம்ம நம்மளோட ரசனைக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு சில ஐடியாஸ் வந்து இந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு இந்த ஐடியாஸில் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா அதையும் பயன்படுத்தி நீங்கள் உங்கள் கிச்சனை வந்து அழகாக டெக்கரேட் பண்ணிக்கலாம். வாங்க இப்போ என்னென்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஆல்ரெடி இருந்த இந்த கார்னரில் பார்த்திங்கன்னா புத்தா தான் வந்து நான் வச்சுருந்தேன் டெக்கரேட் பண்ணி. அதெல்லாம் எடுத்துட்டு இப்போ அந்த இடத்த வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணுறதுக்கு பார்த்திங்கனாக்கா தண்ணியும் அதோட வந்து வினிகரும் சேர்த்து ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதை தான் தொடச்சி விட்றேன். நார்மலாக இந்த வினிகர் சேர்த்து நம்ம க்ளீன் பண்ணும்போது இந்த எறும்பு அதோட அந்த கரப்பாம்பூச்சி அதெல்லாம் கொஞ்சம் வராமல் அவாய்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோவில் பார்த்தேன். அதனால் நானும் இப்போ அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். பட் பரவாயில்ல, ஓரளவுக்கு எறும்புலாம் வராமல் தான் இருக்குது. இப்போ பார்த்திங்கனாக்கா இதில் இந்த உட்டன் கரண்டி வந்து நான் ரொம்ப நாளாக எந்த யூஸும் பண்ணாமலே இருந்தேன். பட் இது அந்தளவுக்கு எனக்கு கன்வீனியண்ட்டாகவும் இல்லை யூஸ் பண்ணுறதுக்கு. அதனால் அது வந்து ஒரு இருந்துச்சு, பட் வந்து அதை யூஸ் பண்ணல. சரி ஓகே, இதை எப்படி நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும்போது இப்படி ஒரு ஐடியா தோணுச்சு. இதை மாதிரி நிறைய டெக்கர் வந்து ஆன்லைனில் கூட விற்கிது. பட் வந்து அதை வந்து நம்ம இருக்கிற பொருள் வச்சு எப்படி பண்ணலான்னு யோசிக்கும்போது இந்த ஐடியா வந்துச்சு. இப்போ இதில் வந்து இந்த போல் ஒரு பெயிண்டிங் பண்ணிகிட்ருக்கேன். இது பார்த்திங்கன்னா வார்லி ஆர்ட்டுன்னு சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா மகாராஷ்டிரில் ரொம்ப வந்து ஃபேமஸான ஒரு ஆர்ட் இது. இது வந்து வரைகிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்ம குழந்தைங்க கூட ஈஸியாக வரையலாம். இதில் ஷேப்ஸ் பார்த்திங்கன்னா இந்த ஜியாமெட்ரிக்கல் ஷேப் தான் பெரும்பாலும் யூஸ் பண்ணுவாங்க. அதாவது சர்க்கிளு, அதோட ட்ரையாங்கிள், அந்த மாதிரி ஷேப்பை வச்சே வந்து இந்த பிக்சரை வந்து நம்ம ரெடி பண்ணிட முடியும். ரொம்ப சிம்பிள் தான் பாருங்கள். ரெண்டு ட்ரையாங்கிள் போட்டிருப்பேன், அதில் வந்து மேலே ஒரு சர்க்கிள் போட்டு போட்டோன்னாக்கா அழகாக ஒரு லேடி மாதிரி ஒரு இமேஜ் வந்துடும். அதோட இவங்க இதில் என்ன வரைவாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா அவங்களோட டே டு டே ஆக்டிவிட்டீஸ் தான் பெரும்பாலும். நம்ம இப்போ நம்ம day in my life, day routine videos அப்படிலாம் நம்மளோட வீடியோ நம்ம என்ன பண்ணுறோம், சமையல் பண்ணுறோம், பாத்திரம் விளக்குறோம், துணி துவைக்கிறோம் அப்படிம்போம்ல, அதே போல் அவங்க என்ன ஒர்க் பண்ணுறோமோ அதை தான் வந்து அதில் அந்த ட்ராயிங்கில் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க.
அந்த மாதிரி தான் வந்து இப்போ ரெண்டு இமேஜ் வந்து வரைஞ்சி வச்சுருக்கேன். அதை அப்படியே வந்து இதில் ஹேங் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி. அந்த டே டு டே ஆக்டிவிட்டீஸ் மட்டும் இல்லைங்க, அதுபோல் அவங்களோட செலப்ரேஷன்ஸ் எல்லாமே ஏதாவது ஃபங்க்ஷன்னாக்கா அவங்க டான்ஸ் பண்ணுறது அந்த மாதிரி இமேஜஸ் எல்லாமும் அவங்க வந்து ரொம்ப அதை வந்து ட்ரெடிஷ்னலான முறையில் அது போல் வரைஞ்சி வைக்கிறது வந்து அவங்களுக்கு வந்து அவங்களோட ஒரு கல்ச்சர்னு சொல்லலாம். அந்த மாதிரி வரையக்கூடிய ஆர்ட்டு தான் அது. இப்போ ரொம்ப அளவெல்லாம் எடுத்து மாட்டுற மாதிரி எல்லாம் பண்ணிகிட்ருந்தேன். கடைசியில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ரெண்டாவது ஸ்டிக் இது வந்து சுவிட்ச் போர்டில் வந்து இடிக்கிற மாதிரி ஆகிடுச்சு. சரின்ட்டு மறுபடியும் அந்த ஸ்டிக்கரை அப்படியே வந்து அந்த கரண்டிலேயே மாட்டிட்டு அதுக்கப்புறம் நான் ஸ்டிக் பண்ணும்போது எனக்கு வந்து அளவு வந்து கரெக்டாக வந்துச்சு. இது ஒட்டினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அது அப்படியே கொஞ்சம் அந்த டைல்ஸில் படிமானமாக இல்லாமல் கொஞ்சம் எம்போஸ்டாகவே இருந்த மாதிரி இருந்துச்சு. சரின்னா அதுக்கு வந்து ஒரு ஐடியா பண்ணி ஒரு டபுள் சைட் ஸ்டிக்கர் இருக்குது பார்த்தீங்களா, அதை பின்னாடி ஒட்டிட்டு அதில் இப்படி நம்ம ஸ்டிக் பண்ணும்போது நல்லா ஒரு ஸ்டிக்கியாக நல்லா பிடிச்சிருச்சு. அப்போ அது நகரலாம் இல்லை, ஆடவும் இல்லை. நான் ஓகே இது வந்து ஓகேன்னு பட்டுச்சு, அது போல் ஒட்டிட்டேன். இப்போ இந்த திங்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே இருக்கும். ஏன்னா இப்போ எல்லா ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க வீட்லேயுமே வந்து பார்த்திங்கனாக்கா இந்த அவங்களுக்கு ப்ராஜெக்ட் கொடுக்கறதுனால இந்த டபுள் சைஸ் ஸ்டிக்கரு, மார்க்கரு எல்லாமே எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக அவைலபிளாக தான் இருக்கும். ஸோ அதை வச்சு நம்ம ஒரு இது வந்து மாட்டியாச்சு. இப்போ இந்த ஸ்டாண்டு பார்த்திங்கன்னா இது கிட்டத்தட்ட வாங்கி ஒரு ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆகுது. பட் அதை யூஸ் பண்ணாமலே வச்சுருந்தேன். பட் நான் இதை வாங்கின பர்பஸ் வேறு. பட் வந்து நான் இப்போ யூஸ் பண்ணுறது இப்போ கிச்சனுக்கு யூஸ் பண்ணிட்டுருக்கேன். முன்னாடி கிச்சனுக்கு தான் வாங்கினேன். பட் பார்த்திங்கன்னா அது சிங்க் ஏரியாவில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். பட் அது வந்து சிங்க் ஏரியாவில் அந்த சோப்பு லிக்விட்லாம் வச்சா இதை அடிக்கடி வாஷ் பண்ணுற மாதிரி இருக்கும், நல்லா இராது அப்படின்னு சொல்லிட்டு அதை யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தேன். சரி அதை இப்போ இங்கே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த ரிவர்ஸில் ஒரு ஸ்டிக்கர் மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அதை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம அப்படி ஸ்டிக் பண்ணிவிட்டு சும்மா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு ஃப்ளாரை வந்து இதை போல் வச்சோன்னாக்கா அது ஒரு மாதிரி ஒரு லுக் ஆகிடும். திரும்பவும் நான் சொல்கிறேன், அதாவது இதே போல் திங்ஸ் தான் வச்சு நம்ம டெக்கர் பண்ணணும்னு இல்லை. நம்ம வீட்டில் இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒரு நம்மளோட ஐடியாவில் கொஞ்சம் க்ரியேட்டிவாக யோசித்து நம்ம இதை போல் பண்ணலாம். அடுத்து இந்த மணி பிளான்ட் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு முன்னாடி புத்தரை வந்து நல்ல லிஃப்ட் பண்ணி வைக்கிறதுக்காக இந்த பேஸ் போட்டிருப்பேன். அதுக்குள்ளே வந்து பேப்பரில் பேப்பர் எது நான் எதுக்கு இது பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த இடத்த ஃபில் பண்ணுறதுக்காக தான். இது மேலே வந்து இந்த கலர் ஸ்டோன் போடலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா.
அந்த கலர் ஸ்டோனே ஃபுல்லாக கூட போடலாம். பட் அது வந்து அதிக குவான்டிட்டி தேவைப்படும். இதை போல் நம்ம பேப்பரை வந்து இது பண்ணிவிட்டு நம்ம மேலால் ஒன்று இல்லைன்னா ஒரு ரெண்டு ரோ வச்சோம்னாக்கா அது பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் ஸ்டோன்ஸ், இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் இல்லைன்னா சில வீட்டில் கூழாங்கல் கூட இருக்கும். அந்த கூழாங்கல் வச்சா கூட அது வந்து நல்ல ஒரு நேச்சுரலான லுக்கு வந்து கொடுக்கும். இல்லைன்னா இந்த ஜல்லி பார்த்திங்கன்னா சின்ன ஜல்லி இருக்குது பார்த்திங்களா, அது கூட வந்து வைக்கலாம். நம்மளோட திங்கிங்கில் தான் இருக்குது. அப்படியே நம்ம வச்சா கூட இது ரொம்ப அழகாக தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ இது வந்து ஃபினிஷ் ஆகிடுச்சு. அப்போ இதை அப்படியே இந்த கார்னரில் வச்சிட்றேன் நான். இப்போ ஓரளவுக்கு இந்த பக்கம் வந்து நம்ம சிம்பிளாக இருந்தாலும் ஓரளவுக்கு நீட்டாக வந்து டெக்கர் பண்ணியாச்சுன்னு நினைக்கிறேன். பட் நீங்கள் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்து நம்ம புத்தர் வச்சுருந்தோம் இல்லையா, புத்தரை வந்து கொஞ்சம் ஒரு கார்டன் லுக்கில் அவர் அரேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த பாத்திரத்துலேயே வந்து நான் இந்த பவுல் வந்து கொஞ்சம் இது முன்னாடிலாம் யூஸ் பண்ணிட்டு தான் இருந்தேன் மாவுலாம் பிசைகிறதுக்கு. பட் உள்ளார பார்த்திங்கன்னா அந்த மங்கலாகிடுச்சு பாருங்கள். அதனால் இப்போ இந்த மாதிரி டக்கருக்காக நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ புத்தரை வச்சுட்டு அது மேலே வந்து இந்த இதில் வந்து மணல் தான் போட்டு வச்சுருக்கேன். மணலும் கோகோ பித்து ரெண்டும் மிக்ஸ் பண்ணி அதில் போட்டிருக்கேன். இது பார்த்திங்கனாக்கா நேச்சுரல் பிளா பிளான்ட்டு தான். அதாவது இந்த டேபிள் ரோஸ் வெரைட்டி இருக்கும் பார்த்திங்களா, அதை தான் நான் இப்போ வந்து இதில் யூஸ் பண்ணியிருக்கேன். இது அப்பப்போ நம்ம கொஞ்சம் உடச்சி வச்சாலுமே இது நல்லா பிடிச்சிக்கும். நார்மல் நாட்டு டேபிள் ரோஸ் இல்லை, அதிலே வந்து இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இதில் வந்து நம்ம வைக்கும்போது கூட அந்த செடி வந்து நல்லா ஸ்ட்ரைட்டாக இருக்காது. ஒரு ரெண்டு நாள் ஆகும் அது நல்லா வந்து நிமிர்ந்து நமக்கு அழகாக வந்து வர்றதுக்கு. பட் இது ரொம்ப லென்த்தாக இருக்குது, அதனால் கொஞ்சம் அதை உடச்சி வச்சோம்னாக்கா இன்னுமே நல்லா அது பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இதை விட இது நல்லா பூ பூத்து வரும்போது தான் ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது போல் ஏற்கனவே ஒரு ரெண்டு மூணு வீடியோஸ் வந்து kitchen makeover videos வந்து நம்ம சேனல்லே போஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இது வரைக்கும் பார்க்கலன்னு சொன்னாக்கா கண்டிப்பாக வந்து சேனலில் செக் பண்ணி பாருங்கள். ப்ளேலிஸ்ட்டில் ஆர்கனைசேஷன் வீடியோவில் இருக்கும். இப்போ இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ இது வந்து அடுத்த நாள் வந்து இது பூ பூத்துருக்கும்போது ஒரு கிளிப்பிங்ஸ் எடுத்திருக்கேன், அதுவும் வந்து ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அது பூவோடு பார்க்கும்போது இன்னுமே அழகாக இருந்தது.
இப்போ வந்து எல்லா ஃபுல்லாகவே நம்ம கவுண்டர் டாப் ஃபுல்லாகவுமே வந்து நம்ம இந்த அளவுக்கு தான் நான் இன்றைக்கி பண்ணியிருக்கிறேன். இதுதான் இந்த அளவுக்கு பண்ணால் தான் கொஞ்சம் வந்து நீட்டாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. நம்ம ஃபுல்லாகவே டம்ப் பண்ணி வச்சாலுமே கசகசன்னு நல்லா இருக்காது. ஸோ வழக்கம் போல் என்னோடய கிராசரிஸ் யூஸ் பண்ணுற ரேக்கும் வந்து சென்டரில் வந்து வந்துடுது. ஸோ இது வந்து கொஞ்சம் வந்து டிஃப்ரெண்ட்டான லுக் இருந்தது. உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்துன்னா சின்னதாக ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா, இல்லை உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கும் எதுவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா அவங்களுக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.